வந்தேன்னா உன்கிட்ட கிழிச்சு விட்டுருவேன். உன் ஜாமான் சட்டெல்லாம் இயங்காது. அவன் ஒரே செகண்டில் வேலை பார்த்துட்டு போயிடுவேன். நீங்கள் வேற வந்துக்கிட்டு ஏதாவது ஒரு நொம்பலம் தெரியாமல் நீங்கள் அழகாக இருக்கீங்கன்னு பேசியிருக்காங்க. அவன் அவன் என்னென்ன கரைச்சி ஊற்றுறேன்னு பாருங்கப்பா. நீங்களாம் உன் கண்ணை முழிச்சு பாருங்க, எவ்வளோ கேவலமாக ஒரு பொம்பளை பேசுகிறேன். வர்றவங்க பூரா இப்படி உட்காந்து உட்காந்துட்டு பதில் சொல்லி எல்லாரும் விளக்க மாத்த கொண்டு அடிச்சிங்கன்னா வெளியில் போவாங்க இல்லை. ஒரு சுய நினைவுக்குள்ள வாங்க. யாரை ஒரு பொம்பளை அடுத்த பொம்பளை பேசினா உங்கள் அக்கா தங்கச்சிலாம் பேசினா பேசாமல் வேடிக்கை பார்ப்பீங்களா எல்லாரும்? சொல்லுங்கள். அநாகரிகமாக பேசுகிறாங்க, அநாகரிகமாக நடந்துக்கிறாங்க, அநாகரிகமாக செய்கிறாங்க. ம் ஒரு பொம்பளை ஒரு கடவுளை பற்றி சொல்ல வந்தவங்களை, ஒரு நல்லது சொல்ல வந்தவங்களை இவ்வளோ அநாகரிகமாக நடந்துக்கிறாங்க. அவங்கள ஆளாளுக்கு விளக்க மாத்த கொண்டு அடிச்சிங்கன்னா ஓடிடுவாங்கல்ல. எல்லாரும் வேடிக்கை தான் பார்க்குறீங்க, எல்லாருமே வேடிக்கை தான் பார்க்குறீங்க. மக்களோட இயல்பு குணமே அதுதான். தனக்கு வர்ற வரைக்கும் தான் வழி, அடுத்தவங்களுக்கு அது வேடிக்கையாக போயிருக்கு உங்களுக்கு. நான் அதை பற்றி கவலைப்படலை. எனக்கு கேட்டு கொடுங்கன்னா நான் கவலைப்பட மாட்டேன்.